நீங்கள் octafxல காப்பி டிரேடிங் செய்யலான் இருக்கீங்களா? இது octafxல காப்பி ட்ரேடிங்கில் சில வருடங்களுக்கு முன்னாடி நான் பண்ணிகிட்டு இருந்தப்போ எனக்கான லாஸுங்க, கிட்டத்தட்ட $2000. காப்பி ட்ரேடிங்கில் ஒரு மாஸ்டரை எப்படி செலக்ட் செய்கிறதுன்னு தெரியாமல் நான் லாஸ் ஆன மாதிரி வேறு யாரும் லாஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தாங்க இந்த வீடியோ. வீடியோவை கவனமாக பாருங்கள். காப்பி டிரேடிங் செய்யலான்ட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் காப்பி ட்ரேடிங்னா என்ன, காப்பி ட்ரேடிங்க்கு நாமெல்லாம் ஒரு மாஸ்டரை எப்படி செலக்ட் செய்கிறோம், ஆனால் நிஜமாலுமே ஒரு மாஸ்டரை எப்படி செலக்ட் செய்யணும், ஒரு மாஸ்டர் தேர்வு செய்யும் போது நாம் என்னெல்லாம் கவனிக்கணும், அது சம்மந்தமான ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ், இது போக கடைசியாக போனஸ் டிப்ஸ், இதெல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன், பாருங்கள். Easy trading tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். காப்பி டிரேடிங் அப்படின்னா என்னென்னு முதல்ல பார்த்துடலாங்க. உங்களுக்கு ட்ரேடிங்கில் ஆர்வம் இருக்குது, பட் ட்ரேடிங் செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக ஒரு விஷயந்தான் இந்த காப்பி டிரேடிங். இது ஃபாரெக்ஸில் இருக்குதுங்க. ஒரு சில புரோக்கர்ஸ் இதை ப்ரொவைட் பண்ணுறாங்க. octafxலேயும் இருக்குது. நான் octafxல தான் பண்ணினேன். ஸோ நான் octafx வச்சே சொல்கிறேன். octafxல ட்ரேடிங் நல்லா செய்ய தெரிஞ்சவங்க தன்னை ஒரு மாஸ்டர் அக்கௌண்ட்டாக க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் மாஸ்டர் அக்கௌண்ட்ஸ் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த மாஸ்டரில் யாராச்சும் ஒருத்தரை நாம் தேர்வு செஞ்சு அவரை நாம் காப்பி பண்ணிட்டோம்னா இப்போ அவர் எடுக்கிற ட்ரேடு நமக்கும் காப்பி ஆயிரும். அவருக்கு ப்ராஃபிட் வந்தால் நம்மளுக்கும் ப்ராஃபிட் வரும், அவருக்கு லாஸ் வந்தால் நமக்கும் லாஸ் வரும். இதில் பணம் நம்மளோடது, உழைப்பு அவரோடையது. அந்த உழைப்புக்காக அவங்க ஒரு சில பர்சன்டேஜ் வந்து கமிஷனாக வச்சுருப்பாங்க. அந்த பர்சன்டேஜ் அவங்க எடுத்துக்குவாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள். அவங்களால நம்ம பணத்தை வித்ட்ராவும் பண்ண முடியாது. நம்ம பணம் வந்து அவங்க அக்கௌண்ட்டோட மெர்ஜ் மட்டும் தான் இருக்கும். அவ்வளோதான், சிம்பிளுங்க. ஆனால் அது நல்லா இருக்கே, ஈஸியான வழியாமல் இருக்கே, நாமளும் ஒரு மாஸ்டரை செலக்ட் செஞ்சு கொஞ்சமாக பணம் போட்டு பெரிய அளவில் ப்ராஃபிட் பண்ணிடலாம் போல இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, நாம் ஒரு சரியான மாஸ்டர் செலக்ட் செய்யலை அப்படின்னா நாம் போட்ட மொத்த பணம் வாஷ் அவுட் ஆயிரும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். பொதுவாக நாமெல்லாம் ஒரு மாஸ்டரை எப்படி செலக்ட் பண்ணுவோம் தெரியுங்களா? அந்த இன்டர்ஃபேஸில் ஏகப்பட்ட மாஸ்டர் அக்கௌண்ட்ஸ் இருக்கும். அதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வருவோம். ஒரு மாஸ்டரை நிறைய பேர் காப்பி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர் ரொம்ப நல்ல மாஸ்டர் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அவர் சைடு தான் போவோம். அவர் ப்ராஃபிட்டில் இருக்கார் அப்படின்னு நினச்சிக்குவோம். ரெண்டாவது, நம்மக்கிட்ட இருக்கிற கேபிட்டல் அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் யார் வச்சுருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்ப்போம்.
அப்புறம் கமிஷன் வந்து யார் வந்து ரொம்ப குறைவாக கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு மாஸ்டரை நிறைய பேர் காப்பி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த மாஸ்டர் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்மளே ஒரு கனெக்ட் பண்ணிடுவோம். அது போக அந்த மாஸ்டர் வந்து இதில் எத்தனை நாட்கள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்து ஒரு 300 நாள் 400 நாட்களுக்கு மேலே அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு பெரிய மாஸ்டர் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்புறம் அந்த மாஸ்டரோட டெலிகிராம் பேஜுக்கு போனோம்னா அதில் அவங்க வந்து போன வாரம் அவ்வளோ ப்ராஃபிட்டு, இந்த வாரம் இவ்வளோ ப்ராஃபிட்னு போட்டிருப்பாங்க. அதையும் பார்த்துட்டு ஓகே இவர் ப்ராஃபிட்டில் தான் இருக்காருன்னு முடிவு பண்ணி நாம் அந்த மாஸ்டரை செலக்ட் பண்ணுவோம். பட் இப்படி செலக்ட் பண்ணக்கூடாதுங்க. ஒரு மாஸ்டரை நாம் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நாம் வேறு ஒரு சில விஷயங்களை கவனிக்கணும். அது இன்னும் ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். First minimum investment. நம்ம அக்கௌண்ட்டில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ இருக்கணும்னு அந்த மாஸ்டர் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவரோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ வச்சுருக்கிறாங்க, இதை கவனிக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மேக்ஸிமம் ட்ரா டவுன் டியூரேஷன். இருக்கிறதுலே இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பட் நம்ம இதெல்லாம் பெரும்பாலானவங்க இது கவனிக்க மாட்டோம். அப்படின்னா என்னங்க, ஒரு ட்ரேட் எடுத்துட்டு அந்த ட்ரேடை க்ளோஸ் செய்கிறதுக்கு ஆகிற நாட்கள் தான் மேக்ஸிமம் ட்ரா டவுன் டியூரேஷன். அந்த ட்ரேடை அவர் எத்தனை நாட்களில் க்ளோஸ் செய்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த மேக்ஸிமம் ட்ரா டவுன் டியூரேஷன். இதை பற்றியுமே அப்புறமே விளக்கமாக பார்க்கலாம். மூணாவது ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட். ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட்டில் ட்ரேட் எதுவும் இல்லைன்னா ஓகே. பட் ஆனால் ட்ரேட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நாம் உடனடியாக அந்த மாஸ்டர்கள் இன்னும் கொஞ்சம் கீழே போனோம்னா அவரோட க்ளோஸ் ஆர்டர்ஸ் ஓப்பன் ஆர்டர்ஸ்னு இருக்கும். அதில் ஓப்பன் ஆர்டரை நாம் கிளிக் பண்ணி பார்க்கணும். சரி, நாம் இதுக்காக அந்த மாஸ்டர் ஒரு சில மாஸ்டர்ஸ் எப்படி பண்ணுறாங்கிறத உள்ள போய் பார்க்கலாம், எக்ஸாம்பிள்ஸில் பார்க்கலாம். இப்போது காப்பி ட்ரேடிங்கை ஓப்பன் பண்ணோம்னா அதோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியுது, ஏகப்பட்ட மாஸ்டர் அக்கௌண்ட்ஸ் இதை வச்சுருப்பாங்க. இதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் சைடு பூரா 0% லாஸ் கொடுத்துருக்குறாங்க, ஒன் சைடு பூரா ஏகப்பட்ட ப்ராஃபிட்ஸ் ஒன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே தான் ஒவ்வொரு மாஸ்டரோட ஹிஸ்ட்ரி ஜாகிரபிலாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போது ஒரு 4-5 மாஸ்டரோடது உள்ளவை பார்க்கலாம் வாங்க. இப்போ இவர் அட்வைசர் எஃபெக்ட்ஸு, இவர் பார்த்தீங்கன்னா $100 தான் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கிறார். நம்மளை வச்சு சொல்கிறாரு, $100 இருந்தால் என்னை காப்பி பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதே அவர் எவ்வளோ வச்சுருக்காருன்னு பாருங்கள், $369. ஏன் இப்படி? கொஞ்சம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட்னு ஒரு ஐடியா இருக்குதா, இதில் பாருங்கள், மைனஸ் $216 காட்டுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் எடுத்த ட்ரேடுகளோட இன்னும் முடிக்காமல் இருக்காரு, ரன்னிங்கில் இருக்குது. அந்த ட்ரேடுக்கு வந்து இப்போ மைனஸ் $216 மைனஸில் போயிட்டுருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்கள், நீங்கள் $100 போட்டு அவரை காப்பி பண்ணியிருந்தீங்கன்னா இந்நேரம் உங்கள் அக்கௌண்ட்டு வாஷ் அவுட் ஆகிருக்கும். புரியுதுங்களா? நான் அதனால தான் என்ன சொல்கிறேன், மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ சொல்கிறாங்க, அவர் எவ்வளோ வச்சுருக்காங்க. First point. Second point, maximum draw down duration. இங்கே 94 நாள் வச்சுருக்காரு. 94 நாள் ஒரு ட்ரேட் எடுத்து அவர் க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருக்காருன்னு காட்டுறாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் எடுத்த ட்ரேடெல்லாம் $5 ப்ராஃபிட்டில் கட் பண்ணிக்கிறார். தெரியுதுங்களா? $5 ப்ராஃபிட் வந்துச்சுன்னா கட் பண்ணிக்கிறார். நல்ல விஷயம்தான். இதுவே அவரோட ஓப்பன் ஆர்டர் 2 ஆர்டர் இருக்குது. ஏன்னா ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட் இருக்கிறங்காட்டிக்கு ஓப்பன் ஆர்டர் 2 ஆர்டர் இருக்குது. அந்த 2 ஆர்டர் பாருங்கள், தெரியுதுங்களா? மைனஸ் $157, மைனஸ் 99.6, கிட்டத்தட்ட $100. எத்தனை நாள்? 12 நாள், 4 நாள் இருக்குது. இதில் $5 ப்ராஃபிட் வந்தால் கட் பண்ணுறவர் $157 மைனஸில் போயிருக்குது. இன்னும் கூட இங்கே கட் பண்ணவே இல்லை. இந்த ஒரு ட்ரேடுக்கே நம்ம அக்கௌண்ட்டு வாஷ் அவுட் ஆயிருக்கும். அடுத்து இன்னொன்று பார்க்கலாம். இப்போ இவர் மணிப்பூல் அப்படிங்கிறவர், இவர் பாருங்க 1154 நாள் இருக்கிறாரு. Minimum investment $300. Maximum draw down duration 96 நாள். ஒரு ட்ரேட் எடுத்தாருன்னா அதிகபட்சம் 96 நாள் வரைக்கும் அவர் க்ளோஸ் பண்ணாமல் வச்சிருந்திருக்காருன்னு அர்த்தம். இப்போ இங்கே $300 இருக்குது. அப்படியே கீழே வந்து பாருங்க, ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட்டில் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த ட்ரேட் க்ளோஸ் பண்ணலின்னு அர்த்தம். அவருக்கு நம்மளை சொல்கிறதே $300, இங்கே மைனஸ் $423 ஓடிட்டு இருக்குது. அப்போ இது என்ன கணக்கு? இந்த அக்கௌண்ட்டு வாஷ் அவுட் ஆயிரும் இப்படியே வச்சுருந்தோம்னா. உள்ள போய் பார்க்கலாங்களா? அவர் பாருங்க, அவராவது $5 வச்சுருந்தார். இவர் வேறு ஒரு அக்கௌண்ட்டு, அதாவது ஒரு ட்ரேடு வந்து 50 காசு, சாரி 50 பென்னிஸ் வந்துச்சுனாலே அவர் க்ளோஸ் பண்ணிடுறாரு. கிட்டத்தட்ட 40 ரூபா. நம்ம எனக்கு தெரிஞ்ச மாதிரி 50 காசுனே சொல்கிறேனே, 50 காசுலேயே அவர் க்ளோஸ் பண்ணிக்கிறார், அல்லது 50 பென்னிஸில் க்ளோஸ் பண்ணிக்கிறார். இதில் வெறும் 0 0 1 தான், அதெல்லாம் ஓகே தான், அவ்வளோதான் க்ளோஸ் பண்ணிக்கிறார். ஆனால் இவர் விட்டுருக்கிற ட்ரேடு பார்த்தீங்கன்னா 12 ட்ரேடு விட்டுருக்கிறாரு. இங்கே பாருங்கள், 118 நாளாக ஒரு ட்ரேடு க்ளோஸ் பண்ண வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட $104. என்ன கணக்குங்க இது? வெறும் 50 காசு 50 பென்னிஸில் க்ளோஸ் பண்ணுறவர் $104 விட்டுருக்காரு.
ஒரு ட்ரேடு 118 நாள் ஆச்சு, இன்னும் அது க்ளோஸ் பண்ணுறதுக்கு மனசு வரல. இங்கே $71, இங்கே $40. இதெல்லாம் கவனிச்சு பாருங்கள், அப்படியே தெரியும் உங்களுக்கு. 42 நாள், 80 நாள், 118 நாள். அப்போது இவ்வளோ பணம் உள்ளே விட்டாச்சுன்னா லாஸ் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம அக்கௌண்ட் வாஷ் அவுட் தானே ஆகும். இதில் அடுத்ததும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 118 நாள், 80 நாள், 42 நாள், $104 ஒரே ட்ரேட் லாஸ். வெறும் 001 தான் பொசிஷனு, ஒரே ட்ரேடில் லாஸ். இவர் Forex டைரி அப்படிங்கிறவர், இவர் பாருங்க 395 நாளாக இருக்கிறாரு. $100 வந்து 1:1 கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு 1xக்கு $100. இப்போ நீங்கள் 2xாக போகிறீங்கன்னா $200 இருக்கணும். அதான் நம்மளுக்கு காப்பி ஆகுங்கிற கடை கொடுத்துருக்காரு. இவர் பாருங்க 0 தான் லாஸ் பர்சன்ட்டு. நல்லா பார்த்துக்குங்க, $0 தான் loss percent. Maximum draw down duration 48 நாள். ஆனால் இங்கே ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட் பாருங்க, -$346. நாம் $100 போட்டு இவரை காப்பி பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த அக்கௌண்ட் நம்மளுக்கு வாஷ் அவுட் ஆயிரும். அவர் பாருங்க 48 நாள் 0.05 பொசிஷனு, ஒரே ட்ரேடு $247 லாஸ் ஆகிருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் அவர் வந்து ட்ரேடு க்ளோஸ் பண்ணவே இல்லை. இங்கே பாருங்கள், அடுத்தது வெறும் 6 நாள் தான் இருக்குது, $100 க்ளோஸ், $100 லாஸ் ஆகிட்டு இருக்குது இதில். புரியுதுங்களா? அடுத்தது இவர் ஒரு இன்கம் சோர்ஸ் அப்படிங்கிறவர் 621 நாளாக இருக்கிறாரு. வெறும் $30 தான் கேட்குறாரு. ரொம்ப மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்குது. அதுக்கு ஓகே ரைட், வெறும் 3 நாள் தான் மேக்ஸிமம் ட்ரா டவுன் டியூரேஷன், இதுவும் ஓகே தான், பரவாயில்ல தான் அப்படின்ட்டு இருக்கலாம். $30க்கு ஒரு ட்ரேடு $17 லாஸில் இருக்குது. கிட்டத்தட்ட 52% லாஸில் இருக்குது. இதில் அவர் பாருங்க 17, இது காட்டுறதா சொன்னேன். இப்போ $30க்கு $17 அப்படிங்கிறது ஒரு $1000க்கு $600 லாஸில் இருக்கிறது கணக்கு அது. அதாவது 50%ங்கிறது கணக்கு. அதனால இதை எடுத்து வச்ச இதில் உன்னை அடுத்து இன்னொருத்தர் பார்க்கலாம். இவர் பாருங்க, குட் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறவர் 590 நாளாக இருக்கிறாரு. இவர் நிறைய எழுதிக்கிறாரு, price action, market technical structure இதெல்லாம் வச்சு நான் ட்ரேட் பண்ணுற மாதிரிலாம் எழுதிக்கிறாரு. இதில் கவனிச்சு பாருங்க, 54 நாள் maximum draw down duration, floating profit $209. சரிங்களா? இதில் இவர் உள்ளவை பார்த்தா ஒவ்வொரு டாலரில் தான் எல்லாமே க்ளோஸ் பண்ணிக்கிறார் இந்த மனுஷன். ஒரு டாலரில் ப்ராஃபிட் வந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடுறாரு. Okay right. Loss இருந்தாலும் அப்படி தான் க்ளோஸ் பண்ணணும். ஆனால் லாஸ் வரப்போ என்ன பண்ணிக்கிறாங்க பாருங்கள், $18, $29, $16, $2. இங்கே பாருங்கள் $69.
இந்த அளவுக்கு விட்டு வச்சிருக்காரு. $1 ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணுறவன் $1 லாஸ் வந்தாலும் க்ளோஸ் பண்ணான் தானே. ஆனால் இவங்க யாரும் அது பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, இப்போ பாருங்க, இவர் ஒருத்தர் பாருங்களேன், மாஸ்டர் அக்கௌண்ட்டில் இந்த விங் எஃபெக்ட்ஸுங்கிறவர் 1 2 3 4 அக்கௌண்ட் வச்சுருக்காரு. 4 அக்கௌண்ட் வச்சுருக்காரு இந்த மனுஷன். 4 அக்கௌண்ட்டில் நீங்கள் எந்த அக்கௌண்ட் ஃப்ரீ டைம் உள்ள போய் பாருங்கள். நான் ஏதோ ஒன்றை மட்டும் காட்டுறேன், எனக்கு வெறுத்துருச்சு. இதில் 521 நாள் இருக்கிறாரு. இதில் எல்லாம் ஓகே. ஒரு ட்ரேட் எடுத்தால் 150 நாள் விட்டுருக்காரு க்ளோஸ் பண்ணுறதுக்கு. அதாவது சுத்தமாக கணக்கு பண்ணால் 5 மாதம். ஃப்ளோட்டிங் ப்ராஃபிட் பாருங்க, மைனஸ் $526, மைனஸ் $521 இவருது. இவரும் பாருங்க, வெறும் $1 ப்ராஃபிட் வந்தாலே கட் பண்ணுற ஆளுங்க. ஆனால் $100 ஆனாலும் கட் பண்ணுறது இல்லை. இவையில் நம்பி நம்ம எப்படிங்க பணம் உள்ள போட முடியுதுல்ல? புரியுதுங்களா? $1 ப்ராஃபிட் பண்ணுறவன் அடுத்து $1 அது வச்சு $2 வந்தாலும் லாஸ்ட்டில் வந்து வெளியே வந்துடணும் தானே. அப்புறம் இவங்க ஏன் இவங்க வரமாட்டேங்கிறாங்க? $149, 149 நாளைக்கு $105 ஆச்சு. 5 மாதம் இங்கே கணக்கு பண்ணி பாருங்க, 5 மாசமா $500 லாஸ்லேயே தான் போயிட்டு இருக்குது. இன்னும் கட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் வந்து இப்படி வந்து ட்ரேட் கட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அந்த நீங்கள் காப்பி ட்ரேடிங்கோட இன்டர்ஃபேஸ் உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் அவங்க பேர் வரணும் அப்படின்னா அவங்க வந்து லாஸ் பண்ணியிருக்கவே கூடாது. லாஸ் பண்ணவங்களை பார்த்தா செகண்ட் பேஜ் தேர்ட் பேஜில் தான் வரும். 0% லாஸு 10,000 ரூபா டாலர் ப்ராஃபிட் அப்படின்னு போட்டால் தான் புதுசாக உள்ள வரவங்க அடே இவங்க லாஸே பண்ணலான்ட்டு மொத்தமாக போய் விழுந்துருவாங்க. ஆக்சுவலாக 0% லாஸ் அப்படிங்கிறது நம்ம ஆசையை தூண்டுறது. ஒருத்தன் ஏமாத்தோன்னா அவன் ஆசையை தூண்டுறது. இது ஒரு படத்துல கூட வந்துச்சு இல்லைங்களா? அதுதான் அங்கே நடக்குது. அங்கே இவங்க ஒருவேளை இதெல்லாம் லாஸ் ஆகி வெளியே வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃப்ரண்ட் பேஜில் வரமாட்டாங்க, பின்னாடி தான் போயிடுவாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களை யாரும் காப்பி பண்ண மாட்டாங்க. காப்பி பண்ணலைன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்காது. ஸோ அவங்களோட சுயநலத்துக்காக அவங்கள காப்பி பண்ணுறவங்களோட பணத்தை அவங்க வேஸ்ட் பண்ணுறாங்க, வாஷ் அவுட் பண்ணுறாங்க. வாஷ் அவுட் ஆனால் லாஸில் வராதுங்க. லாஸ்ன்னு ட்ரேடு லாஸில் க்ளோஸ் பண்ணால் தான் லாஸில் வரும். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அப்போ காப்பி ட்ரேடிங்கில் ப்ராஃபிட்டே இல்லைங்களா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட்டெல்லாம் இருக்குதுங்க. ப்ராஃபிட்டெல்லாம் இல்லாமல்லாம் இல்லை, ப்ராஃபிட்டெல்லாம் இருக்குது. அதுக்கு நாம் ஒரு நல்ல மாஸ்டர் தேர்ந்தெடுக்கணும்.
நல்ல ஒரு மாஸ்டரை தேர்ந்தெடுக்கணும். ஒரு நல்ல மாஸ்டரை எப்படி தேர்வு செய்வது அப்படின்னா, நீங்கள் முதல்ல பேசிக்காக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ட்ரேடிங் அப்படின்னாலே அதில் லாபம் நஷ்டம் ரெண்டுமே தான் வரும். 0% தான் லாஸு. என்கிட்ட வந்து என்னை காப்பி பண்ணீங்கன்னா பூராவே ப்ராஃபிட் தான் சொல்கிறவன் நம்மளுக்கு கீழே குழி பறிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படிங்கிற காட்டிலுமே தான் என்னை காப்பி பண்ணால் லாஸும் வருது, ப்ராஃபிட் வருது, பார்த்துக்க அப்படின்ட்டு காட்டுறாங்க பார்த்தீங்களா. ஒரு சில அக்கௌண்ட்ஸ் அப்படியே காட்டுவாங்க, அது தொலாவி பிடிக்கணும். அப்பேற்பட்ட அக்கௌண்ட்டை நாம் கொஞ்சமாச்சும் நம்பலாம். ரெண்டாவது, இந்த மேக்சிமம் ட்ரா டவுன் டியூரேஷன், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து ஒரு 5லேருந்து 7 நாளுக்குள்ளே இருக்கிற மாஸ்டர்ஸ் அவ்வளோதான். நான் ப்ராஃபிட் வந்தாச்சு, லாஸ் வந்துச்சுன்னா 5 ஒரு 7 நாளுக்குள்ள முடிச்சுட்டு வெளியே வந்துடணும்ப்பா அப்படிங்கிற மாஸ்டர்ஸ். இந்த மாதிரி மாஸ்டர் அக்கௌண்ட்ஸை தொலாவி பிடிச்சிங்கன்னா இது சரியாக இருந்தாலே இந்த 5 to 7 நாளுக்குள்ளே அவங்க க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது சரியாக இருந்துச்சுனாலே மற்ற எல்லாமே சரியாயிரும், கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்க சார், இப்போ வந்து இது எல்லாமே சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது ஒரு சில போனஸ் டிப்ஸு. போனஸ் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நான் லாஸ் பண்ண மாதிரி யாரும் பண்ணிருக்கூடாதுதான் இது சொல்கிறேன். நீங்கள் காப்பி ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஒரு நல்ல மாஸ்டரை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் வந்து ஒரு $100, $200, அதிகபட்சமாகவே $300 மேலே ஆரம்பத்தில் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு மேலே செய்யாதீங்க. அது எவ்வளோ தூரம் உங்களை கவர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, செய்யாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒரு மாஸ்டரை காப்பி பண்ணிக்கிறீங்க, அவர் வந்து ப்ராஃபிட் கொடுத்துட்டுருக்கிறாரு அப்படின்னா சரி மொத்தமாக சேரட்டும் அதுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுறாதீங்க. இப்போ அவர் வந்து இன்றைக்கி ஒரு $4 ப்ராஃபிட் கொடுத்துருக்காருன்னா அந்த $4 ப்ராஃபிட்டு அப்போவே வெளியே எடுத்து உங்கள் வாலெட்டில் கொண்டு போய் சேர்த்திருங்க, கொண்டு போயிருங்க. இல்லைப்பா இப்போ என்றது $300 இருக்குது, இன்னொரு $300 ஆச்சுன்னா 2x நான் அவரை வந்து காப்பி பண்ணிக்குவேன், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். முதல்ல உங்கள் பணம் $300 உள்ளே போட்டிருக்கீங்கன்னா அந்த $300 முதல்ல வெளியே எடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை முதல்ல பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ராஃபிட்டை அப்பப்போ வெளியே எடுத்துக்குங்க. மூணாவது, என்னதான் நீங்கள் காப்பி ட்ரேடிங்கே பண்ணாலுமே அடுத்தவனை நம்பி காசு போடுறதுக்கு அதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக கை நட்டமானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் படித்து படித்து சொந்தமாக ஒரு ட்ரேடிங் செய்யறதுக்கு கொஞ்சம் பழகிக்குங்க. அதுதான் ஃப்யூச்சரில் சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா இங்கே எந்த மாஸ்டர் அக்கௌண்ட்டும் நிச்சயம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே போட்டுறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அஞ்சாவது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு மாஸ்டரை செலக்ட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாஸ்டரை பற்றி அந்த மாஸ்டர் சரியான ஆள் தானா அப்படின்னு பார்க்கறதுக்கு அப்ளை 2 டிப்ஸ் சொல்லியிருந்தேன்ல, அது போக இன்னொன்று அவங்களோட டெலிகிராம் பேஜுக்குள்ளே போங்க.
டெலிகிராம் பேஜ்லேயே ஓரளவுக்கு தெரியும், வெறும் ப்ராஃபிட் மட்டும் சொல்கிறாங்களா, லாஸ் சொல்கிறாங்களா, ரெண்டாவது நம்மளை ஆசை தூண்டுற மாதிரி வச்சு போடுறாங்களா, இல்லை இயல்பாகவே என்ன இருக்கோ அதை மட்டும் போடுறாங்களான்னு பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். அதை கொஞ்சம் கவனிங்க. அவ்வளோதாங்க. இப்போது இந்த வீடியோ நீங்கள் போடுற லைக்ஸுக்காகவோ இல்லை சப்ஸ்கிரிப்ஷனோ இவை எல்லாத்தையும் தாண்டிங்க, நிஜமாலுமே நான் லாஸ் செஞ்ச மாதிரி என்ன மாதிரி வேறு யாருமே லாஸ் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறங்க தாங்க இந்த வீடியோ. உங்கள் நண்பர்கள் யாராவது காப்பி ட்ரேடிங் செய்யலான்ட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ யாராவது ஒரு சிலருக்காவது பயனுள்ளதாக அமையும்னு நான் நம்புகிறேங்க. பிழை ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க, திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றிங்க.